ஓம் திருச்சிற்றம்பலம் அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலக ராமுண்தோதக்கரி அவன் நிலவுலாபிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலத்திலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து விழுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்குமண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் மடையாண்டிக்கவண்டனூர் அருள்மிகு பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உழவும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்பு எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் புவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்வழக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் தொழுது தூயாடை உடுத்துகின்றோம் நீனாலும் நன்ஞ்சே என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து ஒருத்தர சாதனம் பூண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய உருவையும் தாழ்ந்து இரஞ்சுகின்றோம் நம சிவாய கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியே நெஞ்சே நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படிபீடத்தில் அனைத்தையும் அப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நிறைந்து கண்ணினால் உண கதவினை திண்ணமாக திறந்தருள் என திருவாயில் நீக்கி அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே ஒள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றிப் பேருடிக் கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகே பரமேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம் வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம் நெருநர் ஆடை அணிகளைக் களைந்து தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிமதட்டி பேரோடிகாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் பொடிகள் ஆணைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனிம தொட்டி பெயர்களை காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மென்பழ வகைகள் வன்கணிப்பு விவுகள் இளநீரு சந்தனம் நிறைவாக எல்லாம் வல்ல பரமேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாற்றுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமி நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாடைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணல் திருவடிநீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொளி திருவமுது ஐங்கிழிப்பேரொளி மலர் வழிபாடு போற்றுசித்து நடிபிறவன் என்றாய் போற்றி புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி ஏற்று சிக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி நா இரநூறு பெயராய் போற்றி நாற்றுசிக்கும் உழக்காயன அதா போற்றி நான் முக்க்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்று சிக்கும் சிசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைதை மடையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன்சே வடி போற்றி நேயித்தேன்கின்ற நவுள நடி போற்றி மாய பிறப்பெருக்கும் அன்ன நடி போற்றி சீரார் விருந்தினம் தேவ நடி போற்றி ஆராதை இன்பம் அருளுமலை போற்றி போற்றி திச்சிச் சம்பளம் அன்பர்கள் வன்மழுதை உழைத்தும் சொன்மாலை ஏற்றலுள் வடிவையே போற்றி அருள்மிகு பரமேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் தம்பிரான் தோழர் நம்பி ஆரோரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம் தலம் திருவலிவலம் ஊனங்க துயிர் ஓங்காரத்துரு ஆகி நின்றானே வானங்கத் வானங்கை தவக்கும் மளப்பரிய வல்லலை அடிகார்கள் தம் உள்ள தேனங்கைத்து அமுதாகி உள்ளூரும் தேசனை திளைத்தற்கானே மானங்க மாணங்கைத் தளத்தேந்த வல்லானி வழிந்த வந்து கண்டேனே பல்லடியார் பணிக்கு பரிவானே பாடியாடும் பத்தற்குடையானே செல்லடியே நெருங்கித் திரம்பாது சேர்ந்தவர்கே சித்தி முத்தி செய்வானே நல்லடியார் மனத்தை பிணில் வைப்பே நான் நான் ஒரு குரையறிந்து വല്ലടിയാ മണത്തിള്ളാനേ വലി വളം തനിൽ വന്ന് കണ്ടേനേം കളി വളങ്കടലോപും കറ്റ നാൻ മരൈമൊറ്റണലോമ്പും വലി വളം തണിൽ വന്ന് കണ്ടടിയേൻ മണ്ണ്ൂരൻ അവന്തൊണ്ടൻ ഒളികൊളിന് നിസൈതമിഴത്തും தாளு கந்தேத்த போய் மில்லி ஏ மில்லி வின ஏ மில்லி வில்வா நுலகத்தவரேத்த விரும்பி விண்ணுலகீதுவதாமே திருவatகம் அணிவாசரேருடியது தெல்லையருடைய திருதெல்லோணம் शिवனோடு அடைவு நாலடி தரவும் கொச்சகக் கழிப்பார் திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை உருணாமுறையாவோர் அந்தனாயாண்டு கொண்டான் ஒருநாமும் ஓருருவம் ஒன்றுமிலாக்காயீரம் திருநாமும் நாம் தெல்லேனும் கொட்காமோ திருத்தொண்டர் வாக்கலையாக செக்கிலாரருடைய பெரிய புராணம் நீலிடை முடிகி நடந்தெதிர் நீரிரு வாரில் ஒருவந்தொடர் தொடையர முன்பய சரிகை முறைமைதடிந்தனன் வாளொடு விழு முள்வென்றவன் மார்விடை அறமுனெறிந்திட ஆடிகினவனு அறிந்தினர் ஆயினர் வளருளங்கனும் திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மேகண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனையில் சாதகனியில் யாவையும் சூனியம் சத்தே தீராகின் சத்தே அறியாத சத்திலதறியாது இருதிரன் அறிவுலதிரண்டலான்மா സതകം പിന്നായകനേ ഇമയോർ തുളുമീ സനിസെംതിരു അമ്പല താടിയ പോതനദാ ഉന്നരുളാലിനി വീട്ടി വിറ്റിലേ പിന്നിയ കൊല്ലവലാരൻ പിഴകളി തേം வாழ்க அந்த நேர்வனவேரணினும் வீழ்க தங்குணல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லாமரன் அமே சொழ்க வையகம் துயதீர்கே கோளைக்கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே கண்க தென்னாருடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாட்சி கனியமுதொட்டி பேரொலை கட்டி தொழுது வணங்கி தூணீரு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல நமக்கு பரமேஸ்வர பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் என்னும் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை குறை உளநடக்கம் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் உரிய வேண்டுகோம் போற்றியோம்மிகில் பெய்க முடிவலம் சுரக்க மன்னர் போன்முறை செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கலோங்க நற்றபோம் வேள்விமல்க மேன்மைகோள் நீதி விளங்குக உலகம் எல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதி நிறைவு செய்கின்றோம் போற்றியோம் நமச்சிவாய்